டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கவுண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்
பதஞ்சலி அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட், அதாவது பாபா ராம்தேவ் அவர்களுடைய அந்த பொருளை விற்பதற்காக மற்ற மருத்துவ முறைகள் மற்றும் மருந்துகள் குறித்து முற்றிலும் உண்மைக்கு நேர்மாறான கருத்துக்களை, இன்னும் சரியாக குறிப்பிட வேண்டாம், சை அன்சைன்டிஃபிக் சயின்டிஃபிக் அறிவியல் பூர்வமான முறைகளுக்கு எதிரான விஷயத்தை பரப்பி அதை விற்பனை செய்தார். ஒரு மார்க்கெட்டிங்காக சயின்ஸுக்கு அகெயின்ஸ்டாக அவர் பேசியிருக்காரு. பிற மார்க்கெட்டிங் பிற மெடிசனை பற்றி தப்பான கருத்துக்களை பரப்பி இருக்கிறார். இதற்கு உத்தரகண்டில் உள்ள கவர்மெண்ட்டும் நடவடிக்கை எடுக்கலை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இவர் மீது நடவடிக்கை எடுக்கலை. இப்படி வந்து மன்னிப்பு கேட்டால் விட்டுருவோமா அப்படின்னு கோர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்கள் இந்த ஹியரிங் இந்த கான்செப்டை எப்படி பார்க்குறீங்க? அடுத்த கட்டம் எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
தோழர். இந்த பாபா ராம்தேவ் வந்து பழைய கிரிமினல். இவன் இவன் நிறைய ஃப்ராட் பண்ணியிருக்கான். இப்போ கொரோனா காலத்துல கோரோனில்ன்ட்டு ஒன்று கொண்டு வர அப்படி. அப்போ நிதின் கட்கரியும் ஹர்ஷவர்தன், அவர் அப்போ மினிஸ்டராகவும் இருந்தாரு. அதுக்கப்புறம் கோவிட் காலத்துக்கு அப்புறம் ஹர்ஷவர்தன் கீழே இறங்கி இப்போ இந்த இப்போ புதுசா அந்த குஜராத்கார் இருக்கார்ல மன்சுக், அவர் பேர் என்ன, இது மாண்டவியான்ட்டு அவர் இப்போ ஆயிருக்காரு. அப்ப அவங்க கோரோனில லான்ச் பண்றாங்க, கோவிடுக்கு எதிர்த்து கோரோனில் கொண்டு வராரு. அப்போ ஐஎம்ஏ எல்லாம் இந்த இந்த வெஸ்டர்ன் அலோபதி எல்லாம் திட்டுறாரு ராம்தேவ். அப்போ ஐஎம்ஏ வந்து அந்த டைம்ல ஐஎம்ஏவும் உச்ச கட்டத்துல சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் இந்த இண்டஸ்ட்ரி கூட வந்து இவர் இவர் மோசமா இருக்கனால அது புனிதம் ஆயிட முடியாது. அவங்க உச்சத்துல சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல இவன் வந்து கோரோனில் கொண்டு வர அப்படி கோவிட் உங்களுக்கு எல்லாம் என்ன இருக்கு, ஆக்சிஜன் என்ன நிறையா தான் இருக்கு, ஆக்சிஜன் எப்படி கம்மியாகும் அப்படின்ட்டு ஏதோ டுமில் விடுறாரு மனுஷன். அப்போ இந்த கேஸ் போடப்பட்டது. அந்த கேஸ் இப்போ வந்து படிப்படியா படிப்படியாடி சுப்ரீம் கோர்ட் ஒரு கட்டத்துல என்ன சொல்லுதுன்னா, you are not suppose to give any misleading ads, எந்த கியூர் பத்தியும், கோவிட் மட்டும் இல்ல, இவர் அப்புறம் கொலஸ்ட்ரால், பிபி குறைச்சிருவேன், ஹார்ட் அட்டாக் எல்லாத்துக்கும் இவர் அடிக்கிறாரு மனுஷன். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மெடிக்கல் ஃபீல்டு சம்பந்தப்பட்டது, நீ பாட்டாஞ்சலி ஆட்டா வித்துக்கோ, பாட்டாஞ்சலி சோப்பு வித்துக்கோ, இதெல்லாம் வித்துக்கோ, but medically any claim medicine wise நீ வந்து ஏதோ கிளைம் பண்ணனா இது அலௌடு இல்லைன்ட்டாங்க. அடுத்த நாளே வந்து கொடுத்தான் ஒரு பிரஸ் மீட்ல அடிக்கிறான் மனுஷன். அப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு, டேய் அப்புறம் வார்னிங் கொடுத்தாங்க, ஒரு கோடி ரூபாய் ஃபைன் போடுவோம். எதுக்கும் அசரல, இவன் பாட்டுக்கு ஆடு பாட்டு கொடுத்துட்டு இருக்கான். லாஸ்ட் ஹியரிங்ல கேவலமா சொல்றான் தோழர், ரொம்ப கேவலமா சொன்னான். லாஸ்ட் ஹியரிங்ல மீடியா டிபார்ட்மெண்ட்டுக்கு நாங்க சொல்லவில்லையா, இவன் மீடியா டிபார்ட்மெண்ட் தனியா இருக்கு, அது பாட்டுக்கு ஆடு போட்டுட்டு இருந்தது, அவங்களுக்கு இந்த சுப்ரீம் கோர்ட் கேஸ் பத்தி தெரியலையா, அதனால தப்பாயிடுச்சு, அதனால தான் நாங்க ஆட் கண்டினியூஸா போட்டுட்டு இருந்தோம், பிரஸ் மீட் எல்லாம் கூப்பிட்டு விளையாண்டு விளாசிட்டு இருந்தோன்ட்டு. ஸோ இவன் வந்து ஆல்ரெடி அரவல்லி ஹில்ஸ்ல ரியல் எஸ்டேட் பெரிய ஃப்ராடு, அசாம் கவர்மெண்ட் கிட்ட லேண்ட் வாங்கினதுல ஃப்ராடு, ஏகப்பட்ட நிலத்தை வாங்கி வச்சிருக்கான் ஒரு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்டயும், அதுல ஒரு பெரிய ஃப்ராட்ஸ் இருக்கு. இவன் ஸ்கூல்ஸ் நடத்துறது ஒரு ஃப்ராடு. இவனோட ஆரம்ப காலத்துல அவன் குரு காணா போயிட்டாரு, அதெல்லாம் நம்ம விட்டுறலாம் ஒரு பக்கம். பட் ஈவன் பொலிட்டிக்கலி கூடவும் பிஜேபி அது பண்ணிடும் இது பண்ணிடும், மோடி அது கொண்டு வந்துருவாரு, இது இது கொண்டு வந்துருவாரு, பார்க்கலாம் எப்படி போகுதுன்ட்டு. ஆஹ் இவர்கிட்ட ஒரு நல்ல ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வந்துச்சு. இவர்கிட்ட ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு, பாபாஜி நீங்க டீசல் விலை இவ்வளவு ஆயிடும் நீங்களே, பெட்ரோல் விலை இவ்வளவு ஆயிடும் நீங்களே, அவ்வளவு கருப்பு பணம் கொண்டு வந்துருவாங்க சொன்னீங்கல்ல, என்ன பாபாஜின்னாரு. கொஞ்ச நேரம் கேட்டாரு, திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருந்தாரா பதில் கொடுங்கன்ட்டு. அரே பிச்சோடா படைகாக்கா பின்னாடி என்ன கிளிப்பியா அப்படி ஹிந்தில ஒன்று இருக்கு, என்னன்னா பின்னாடி கிழிக்க போறியான்னாரு. நேற்று சுப்ரீம் கோர்ட் அதே தான் சொல்லுச்சு, we will rip you apart on bonofides, நாங்க ஒண்ணு கிழிக்க போறோம் போனோஃபைட்ஸ் மேல அப்படின்ட்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லுச்சு.
ம்
கரெக்டா அது ஞாபகம் வந்துச்சு. அவன் கேட்கறான், ஒரு பிரஸ் போட்டுக்கிட்டு இருக்கு, என்னன்னா கிழிக்க போறியா, கரெக்டா அப்படியே வந்துருச்சு பேச்சு.
ம்.
எவ்வளவு ஒரு பொய் பேசுற ஆளுங்க இவன். ஒரு பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட் ஆரம்பிச்சான். ராமலீலா மைதான்ல இருந்து ஓடி போனா ஞாபகம் இருக்கணும் உங்களுக்கு, சுடிதார் சல்வார் கமிஸ் எல்லாம் போட்டு ஓடி போனான்ல அந்த டைம்ல.
ஆமா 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 ஆமா.
உம் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிச்சான்.
போலீஸ் ஏதோ பிடிக்க வந்தது, போலீஸ் பிடிக்க வந்ததுக்கு தானே ஓடி போனாரு. போலீஸ் ஏதோ பிடிக்க வந்ததுக்கு தானே ஓடி போனாரு.
ஆமா ஆமா, நாங்க ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஒன்று ஆரம்பிச்சா. அப்போ நாங்க ஒன்லி ஹானஸ்ட் கேண்டிடேட் யார் இருந்தாலும் சரி, காங்கிரஸோ பிஜேபியோ எல்லாம் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம்னாரு. இவனும் அண்ணா ஹசாரே மாதிரி டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு அப்புறம் ஆளே காணாம போயிட்டான்.
அண்ணா ஹசாரே இவங்கெல்லாம் ஒரு டீமா இருந்தாங்கல்ல.
ஆமா, இவன் அண்ணா ஹசாரே, அரவிந்த் கெஜ்ரிவால் டீமா இருந்தாங்க அந்த டைம்ல.
ஆமா, கிரண் பேடி, கிரண் கிரண் பேடி இருந்தாங்கல்ல, கிரண் பேடி,
கிரண் பேடி, ரவிசங்கர் தோழர் ஃபர்ஸ்ட் பிரஸ் மீட் அரவிந்த் கெஜ்ரிவால் கொடுத்த ஃபர்ஸ்ட் பிரஸ் மீட் இவரோட பேனர்ல தான் கொடுத்தாரு.
ம்
ராம்தேவ் பாபா உட்கார்ந்திருந்தான், ரவிசங்கர் உட்கார்ந்திருந்தான், இவரோட பேனர்ல கொடுத்தாரு. நான் டெல்லி போய் அப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்தேன். மேதா பாட்கர் டீமோட போகும்போது ஒரு மீட்டிங் நடத்தியிருந்தாரு.
ம்
அப்ப அவர்கிட்ட கேட்டேன் நேரடியா, என்னங்கன்னா நீங்க அங்க போய் அவர் பேனர்ல போய் உட்கார்ந்துருக்கீங்க, என்ன கூட்டம் வர வரைக்கும் வரட்டும் அப்புறம் பாத்துக்கலாம்னாரு. சரி உன் இஷ்டம்ட்டு வந்துட்டேன்.
ம்
பார்த்தா இந்த ஆளும் நல்லா யாப்பு வச்சாரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு. அண்ணா ஹசாரே அப்படிதான் பண்ணாரு. ஸோ பட் சொல்றேன், this guy is such a ஃப்ராடுங்க. இவ்வளோ பணத்தை வச்சுட்டு ஏன் மிஸ்லைட் மிஸ்லீட் பண்றான் மக்களை?
எவ்வளவு மிஸ்லீட் பண்ணியிருக்கான் மக்களை மோடி. என்ன ஹானஸ்டா? இப்ப ஏன் பேச மாட்டேங்கிறாரு அவர் கரப்ஷன் பத்தி? உச்சக்கட்ட கரப்ஷன்ல மோடி இது. நீங்க இவ்வளவு கலீஜான கரப்ஷன் பார்க்க முடியாது. நான் ஒரு ரெண்டு விஷயம் பதிவு பண்ண விரும்புறேன் தோழர், கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க என்ன.
ம்.
கரப்ஷன் பத்தி பேசும்போது ஒரு ரெண்டு சம்பவம் நடந்திருக்கு. நீங்க எலக்ட்ரல் பாண்ட்ஸ் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் நீங்களும் நிறைய பேசியிருப்பீங்க, ப்ரோக்ராம் நிறைய பண்ணியிருப்பீங்க. ஆனா குஜராத்ல ரொம்ப வித்தியாசமான ஒரு எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கேம் நடந்திருக்கு, கேள்விப்பட்டீங்களா? அஞ்சான்ல ஒரு தலித் விவசாயி தோழர், அடானியோட கம்பெனி வெல்ஸ்பன், அடானியோட கம்பெனி வெல்ஸ்பன், அந்த கம்பெனிக்கு ஏதோ நிலம் வேணும்.
ம்.
அங்க ஏதோ லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட்ல வந்து ஏதோ கவர்மெண்ட் உட்காந்து நடுவுல பேசுனா ஏதோ தேர்ட்டி பர்சன்ட் கவர்மெண்ட்டுக்கு வந்துரும், ஃபார்ட்டி பர்சன்ட் ஏதோ கவர்மெண்ட்டுக்கு வந்துருமா, ஃபார்மருக்கு தனியா அது அறுபது பர்சன்ட் ஏதோ போகுமா. எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் ஃபைனல் ஆகுது அந்த தலித் ஃபார்மருக்கு, அந்த தலித் விவசாயிக்கு எழுபத்தி ஆறு கோடி ஃபைனல் ஆகுது.
ம்.
ஒரு வருஷமா அந்த பக்கமே வரல. அது ஒரு வருஷத்துல முடிச்சிடணும் அந்த டீல, டிகிரி போட்டதுல இருந்து. கரெக்டா அது முடியிற டைம்ல திருப்பி அந்த கம்பெனி உள்ள குதிச்சு பிஜேபி ஆளுங்களோட குதிச்சு உள்ள பதினாறு கோடிக்கு ஃபைனல் பண்றாங்க. பதினாறு கோடிக்கு ஃபைனல் பண்ணும்போது முப்பது கோடி லாஸ் ஆயிடுச்சு கவர்மெண்ட்டுக்கு. கவர்மெண்ட்டுக்கு போக வேண்டியது முப்பது கோடி. இப்போ பதினாறு கோடி ஃபைனல் பண்ணும்போது இது மூணு கோடி தான் கவர்மெண்ட்டுக்கு வருதா, ஏதோ ரெண்டு கோடி ஏதோ அப்படி வருதா. பேலன்ஸ் அமௌண்ட் அந்த விவசாயி கொடுக்கணும்ல, அந்த விவசாயி கொடுக்குற பேலன்ஸ் அமௌண்ட் வந்து பதிமூணு கோடி ரூபாயில ரெண்டு கோடி கையில கொடுத்துட்டாங்க. பதினோரு கோடி எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்கி வச்சுட்டாங்க தோழர். பிஜேபி எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்கிட்டு விட்ரா பண்ணிடுச்சு கேஷை. சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே குரூப் ஒரு கோடி வாங்கிட்டு விட்ரா பண்ணிடுச்சு. இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வரும்போது அந்த ஃபார்மர் சொல்லியிருக்காரு யாருக்கிட்ட, நானும் வாங்கியிருக்கேன் பதினோரு கோடிக்கு. அப்படியே பைத்தியக்காரா, அது பார்ட்டிக்கு போயிடுச்சுடா, எனக்கு ஒன்றரை மடங்கு கொடுக்குறேன்னாங்களே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அப்படி அந்த மாதிரி ஸ்கீமே இல்லைன்ட்டாங்க.
ம். ம்.
அப்போதான் மனுஷன் அடிச்சு பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காரு, இது வெளியே வந்திருக்கு. இதோட கலீஜ் கரப்ஷன் பாப்பீங்களா நீங்க? என்ன இதோட கலீஜ் கரப்ஷன் நம்ம பார்க்க முடியுமா? இன்னொரு ஒண்ணு, வெங் இவர் இவர் வந்து வர்த்தகரெல்லாம் நடுவுல மிடில் மேன்லாம் எடுத்துருவோம், ராம்தேவா தான் சொல்லிட்டு இருப்பாரு, மிடில் மேன் எடுத்துருவோம், நாங்க ஃபார்மர் கிட்ட டைரக்டா வாங்குவோம், கஸ்டமர் கிட்ட கொடுப்போம். மோதி இதே டுமில் விட்டுட்டு இருப்பாரு.
ஆமா.
ஆனா மோடி என்ன பண்ணிருக்காரு, இப்போ பத்து ரூபாய் பன்னெண்டு ரூபாய்க்கு வெங்காயத்தை வாங்கி யுஏஇக்கு எக்ஸ்போர்ட் பேன் இருக்கு, இப்போ வெங்காயத்து மேல எக்ஸ்போர்ட் பேன் இருக்கு, யுஏஇக்கு நாற்பத்தி ஆறாயிரம் டன் வித்திருக்காரு. ஒரு ரெண்டாயிரம் லாரி லோடு யுஏஇக்கு அமுச்சு விட்டாரு ஐநூத்தி ஐம்பது டாலர்ல. இன்டர்நேஷனல் மார்க்கெட் பிரைஸ் ஆயிரத்தி ஐநூறு டாலர். தோழர் எப்படி ஸ்கேம் பாத்தீங்களா? ஏழை விவசாயி விட மாட்டாங்க, தலித் ஃபார்மர் விட மாட்டாங்க, கலீஜ் கரப்ஷன்ல இருக்காங்க. ஏதோ பணக்காரனுக்கு ஏதோ செஞ்ச டீல் வாங்கினா அது கூட மக்கள் பெருசா எடுத்துக்கல. எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல காசை வாங்கி வாங்கி கான்ட்ராக்ட் கொடுத்தாரு மூன்றரை லட்சம் கோடிக்கு. ஏப்பா கான்ட்ராக்ட் கொடுத்தது கமிஷன் வாங்குறது சகஜம் தான் போயிடுறாங்க. ஆனா இவங்க இந்த பசங்க தலித் ஃபார்மர் கிட்ட, சாதாரண விவசாயிங்க கிட்ட புழிஞ்சு எடுக்கிறாங்க.
அப்ப இதுக்கெல்லாம் ராம்தேவ் பாபாக்கு வாய் திறக்கிறதுக்கு திராணியே இருக்காது. சோ அந்த மனுஷன் கூட இப்போ நடக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சுப்ரீம் கோர்ட் ஃபைனலி ஏதோ நல்லது பண்ணிட்டு இருக்குன்னு தோணுது. We will see the outcome of the case, என்ன நடக்குதுன்ட்டு.
இல்லை, இப்போ ஆக்சுவலி இது என்ன மாதிரியான இது இது தண்டனைகள் ஒரு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அடிப்படையில் போகும். ஏன்னா இவர் வந்து சயின்ஸில் விளாண்டுருக்காரு, மருந்தில் விளாண்டுருக்காரு. இந்த மருந்து சாப்பிட்டால் ஆபத்து, என் மருந்து சாப்பிட்டால்னு இவருடைய ஓப்பனாக மார்க்கெட்டிங்காக நட நடைபெற்றிருக்குங்கிறது பச்சை குழந்தை கூட தெரியும்.
பணம் சம்பாதிக்கிறதுக்காக.
ஆமாம், மார்க்கெட்டிங் இப்போ ஓப்பனான மார்க்கெட்டிங் தான் ஆன்மீகம். அவருடைய இந்த மருந்து கம்பெனிகள், சுகாதாரம்னு சொல்கிற எல்லாமே, யோகா எல்லாமே மார்க்கெட்டிங் தான். அந்த மார்க்கெட்டிங்க்கு என் பொருள் நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட ஒருபடி போய் மற்ற எல்லாம் ஃப்ராடு, மற்ற மருத்துவ முறைகள் அலோபதி மெத்தடு பாது, வேக்சினேஷன் தடுப்பூசி முறை ஃப்ராடு, இந்த மாதிரிலாம் பேசி அவர் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி பண்ண ஒருவருக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்க முடியும்?
தோழர், இப்போ இவர் மருந்து நிறைய பேர் நம்பி சாப்பிட்டு நிறைய பேர் இறந்து போயிருப்பாங்களா? இறந்து போயிருப்பாங்களே. அப்போ அதுக்கு என்ன தண்டனை இருக்கு? ஹோமிசைடு தான். ஆயுள் தண்டனை கொடுத்தாலும் பத்தாது இந்த மனுஷனுக்கு. சட்டம் தன்னோட கடமை செய்யணும்னா ஆயுள் தண்டனை கொடுத்தாலும் பத்தாது. பட் அட்லீஸ்ட் சீட்டிங் கேஸ்லாச்சும் ஏழு வருஷம் தண்டனை கொடுக்குறாங்களா பார்ப்போம்.
இதை வேற யாரோ ஒரு ஆசாமி செஞ்சிருந்தா பெரிய கில்லாடி சாமியார், மோசடி பேர்வழி, மருந்து மோசடி மன்னன் இப்படின்னு ஏதாவது பத்திரிகை பட்டங்கள் கொடுத்துருப்பாங்க, அப்படிதானே? மருந்து மோசடி மன்னன்.
ஆமா, உறுதியா உறுதியா. சோ இவர் மேல ஏகப்பட்ட நடவடிக்கை எடுக்கிறது பெண்டிங் இருக்கு. ட்ரக் ஆக்ட்ல, சீட்டிங்ல, தன்னோட ஒரு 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 நம்பிக்கை துரோகம் பண்ணதுல அதுக்கு ரெண்டு வருஷம், கான்ஸ்பிரசி ஒரு சதி திட்டம் போட்டதுல செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி அதுல தண்டனை, ஏகப்பட்ட சட்டங்கள் இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. We cannot predict what will happen.
ஆனால் இப்போ கோர்ட்டு வந்து கேட்ட விதம் ஹியரிங்கில் உத்தரகாண்ட் கவர்மெண்ட்டே உங்களை காப்பாத்துச்சு. அதாவது ஏற்கனவே இதெல்லாம் வந்தபோது உங்களை காப்பாற்றப்பட்டிருக்கீங்க, உத்தரகாண்ட் கவர்மெண்ட்டும் காப்பாற்றியிருக்கு, டபுள் ஜின் டபுள் இன்ஜின் ஆட்சியில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் உங்களை காப்பாற்றிருக்கு அப்படிங்கிற அளவுக்கு டோனை அடித்து சொல்லியிருக்கிறாங்க, அப்படி தானே?
தோழர், உத்தராகண்ட் கவர்மெண்ட் எதுக்கு இப்போ இழுக்கிறாங்கன்னா, அவன் மேனுஃபேக்சரிங் ஹப் உத்தராகண்ட்ல இருக்கு.
ம்.
ஸோ அப்போ ட்ரக் லைசன்ஸ் அவங்க தான் கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரக் லைசன்ஸ் கொடுக்கப்போ நீங்க எப்படி எப்படி ட்ரக் லைசன்ஸ் கொடுத்தீங்க, இது எப்படி விற்க விட்டீங்க இந்த ட்ரக்ஸை அப்படின்ட்டு உத்தராகண்ட் கவர்மெண்ட் கிட்ட கேட்கிறாங்க. ஸோ உச்சக்கட்ட நடவடிக்கை இந்த மனுஷன் மேல நடக்க வேண்டியது இருக்கு. மோடி ஆனா எந்த அளவுக்கு போய் காப்பாத்துவாருன்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
இப்போ ட்ரக் லைசன்ஸே கவர்மெண்ட் இது கொடுத்துருக்கு. அப்போ ட்ரக் லைசன்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங்கே அந்த ஸ்டேட்டில் நடந்திருக்குன்னா அப்போ அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொடுத்துருக்கு, உத்தரகாண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டும்.
அதனாலதான் உத்தராகண்ட் கவர்மெண்ட் இழுக்கிறாங்க இப்போ.
அதான்
அந்த ட்ரக் லைசன்சிங் அத்தாரிட்டியை தான் இழுக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்ல. ராம்தேவ் மயிருக்காக கொடுத்துங்கிறாங்க அவங்க. அவர் தாடி பெருசு பெருசா வச்சிருக்காரு, ஸோ தாடி வச்சாவே நாங்க கொடுத்துருவோம் லைசன்ஸ். காவி ஜோன்னா போட் காவி கலர்ல ஏதோ எது வந்தாலும் நாங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு நாங்க கொடுத்துருவோம் அப்படி சொல்ற மாதிரி இருக்கு. பட் ஆல் செட் அண்ட் டன் தோழர், ரொம்ப ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு ஒரு நடவடிக்கை சட்ட பிரகாரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா கூட, ட்ரையல் கூட ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா, ஒரு ப்ராப்பர் கோர்ட் கேஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்பட வேண்டியது இருக்கு. இப்போ சுப்ரீம் கோர்ட் கண்டெம்ட்ல இவர் உள்ள அனுப்புவாங்க, அது வேற விஷயம். But to start a trial against these practices order கொடுத்தாங்கன்னா, இந்த கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ட்ரையல் ஆரம்பிச்சிடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ரொம்ப அற்புதமான கேஸ் இது.
பாப்பா அடுத்த அடுத்த கட்ட ஹியரிங்கில் வந்து இதனுடைய அடுத்த ஸ்டேஜ் போக வாய்ப்பு இருக்குது லீகலாகவே. அதாவது நீ அடுத்த கட்டங்கிறது வெர்டிகேட் தான், அடே அடுத்த ஸ்டேஜுங்கிறது வெர்டிக்ட் தான், அப்படிதானே?
அடுத்த ஸ்டேஜ்
தீர்ப்பு தான், ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறது தான் அடுத்த அடுத்த ஸ்டேஜ்.
தோழர் தோழர் இப்போ கண்டெம்ட் கோர்ட்ல நடக்குது, கண்டெம்ட் கேஸ்க்கு நடக்குது. இதுக்கு ஆறு மாசம் தண்டனை.
ம்
ஒரிஜினல் கேஸ் வந்து இவன் ஃப்ராட் பண்ணியிருக்கான், சீட்டிங் பண்ணியிருக்கான், அது ட்ரையல் நடக்கணும்.
ஆமாம் ஆமாம். இல்லை, நீதிமன்ற அவமதிப்புக்கு இவ்வளோ பேச்சு. ஆனால் நீதிமன்றத்திற்கு வர வேண்டிய தேவை ஏன், என்ன கேஸு, என்ன பிராந்து அப்படின்னு தெரிஞ்சால் அதுக்குள்ளே போனால் அது அதிகபட்ச தண்டனை வரும்.
இவ்வளவு பேச்சு. ஆமா, அந்த கேஸ்ல ட்ரையல் ஆர்டர் பண்ணணும். அந்த கேஸ்ல அரசாங்கம் கேஸ் நடத்தல தான் சுப்ரீம் கோர்ட் கேஸ் கேக்குது கேக்குது. இப்போ ஏன்டா நீ கேஸ் போட்டு இவனை உள்ள தள்ள அப்படின்னு கேக்குது. இவனை ஃப்ராட் பண்ண ஏன் விட்ட? இப்ப அடுத்த ஸ்டேஜ்ல ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணணும், இது ட்ரையலுக்கு எடுக்கணும். ஸ்பெஷல் கோர்ட் கூட அமைக்கலாம் இந்த ஆளுக்கு. ஒரு ஸ்பெஷல் கோர்ட் கூட அமைச்சு இவ்வளவு டைம் ஃப்ரேம்ல மூணு மாசத்துல இல்ல பத்து மாசத்துல இல்ல மூணு வருஷத்துல கேஸை முடிங்கன்ட்டு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ஸ் போடலாம்.
ம்
ஆல்ரெடி ஏகப்பட்ட பேப்பர்ஸ் இருக்கும், ஜமா ஆயிருக்கும் இந்த ஆள் பேர் மேல. இவன் எப்படி ஃப்ராடுலண்டா, எத்தனை கோரோனில் வித்தா, எவ்வளவு வித்தா, என்ன வித்தான்ட்டு. இதுக்கு உச்சக்கட்ட ட்ரையலுக்கு போகணும். இவன் he should face the law.
பார்ப்போம் அது. ஆனால் இதை வந்து ஒரு கவர்மெண்ட் துணையோடு நடந்ததுனால அந்த கவர்மெண்ட்டையும் சேர்த்து தானே இந்த பிரச்சனையில் இழுக்கணும். ஏன்னா ஒரு அரசு இப்படி செய்யக்கூடாதுல்ல ஒரு இல்லீகலான விஷயத்துக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா ட்ரக் லைசன்ஸ் எவன் கொடுத்தானோ அவனும் மாட்டுவான். அவன் எந்த அடிப்படையில கொடுத்தான், எந்த சயின்டிபிக் நார்ம்ஸ்ல கொடுத்தாங்க. இப்போ ட்ரக் இருக்கு, அதோட எஃபிஷியன்சி, அதோட டெஸ்ட், லேப் டெஸ்ட் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் ட்ரக் லைசன்ஸ் கொடுக்க முடியும். எப்படி எல்லாமே கேள்வி வரும் தோழர். ஒரு ஒரு விஷயத்துக்கு கேள்வி வரும். இங்க நீ கோவிடுக்கு கியூர்ன்னு சொல்லி ஒண்ணு விற்கிற, எப்படி விற்ப? இவன் பழைய விஷயத்துக்கு கியூர் சொல்லி வித்துட்டு இருக்கான். ஏகப்பட்ட பேர் தோழர், பெரிய மார்க்கெட் தோழர். இவங்கிட்ட கோடிக்கணக்கான மக்கள் ஏமாந்து போயிருக்காங்க, கோடிக்கணக்கான மக்கள், கொஞ்சம் நஞ்சம் இல்ல. Let's wait and see.
பார்ப்போம் நீதிமன்ற தீர்ப்புகள் உண்மையை வெளிக்கொணர் வருமா, அதிகார வர்க்கத்தை எதிர்த்து தொடர்ச்சியாக சாட்டையை சுழட்டுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இந்த மருந்து வியாபாரத்திற்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய இவர்களுடைய ஆன்மீகம், துறவி வேடம், அரசியல் சார்பு, இவர் எப்படி அதிகார வர்க்கத்துடன் தொடர்பு வைத்துக்கொண்டு தனது வியாபாரத்தை, தன்னுடைய பிஸ்னஸை இவர் வந்து பெருக்கிட்டே போனார், இதை எப்படி நம்ம கவனிக்கணும் என்பதை இந்த வழக்கு, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த வியாபாரம் குறித்து ரொம்ப விரிவாகவே மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி தோழர், மிக்க நன்றி.